காலை வணக்கம் வழக்கறிஞர் நண்பர்களே. சித்திரை புத்தாண்டு இனிய வாழ்த்துக்கள். அதனால் சில பேர் இன்னும் கூட they are parking, சந்திரனை பார்த்து நாய் குலைக்கிற மாதிரி. இல்லை இல்லை, தை மாதம்தான் வருது, தை தை தான் வந்து தமிழ் வருஷ பிறப்பு. அது என்ன கணக்கு, இவங்களை யார் கடவுள் வந்து கனவுல சொன்னார், அதை பற்றி நமக்கு தேவையில்லை. காலங்காலமாக சித்திரை திருநாள் தான் கொண்டாடி கொண்டு வருகிறோம். அதற்கான காரணம் என்னன்னா, இன்று சித்திரை இன்றையிலிருந்து தான் சித்திரை நட்சத்திரங்களில் வந்து சூரியன் உதயமாகி நம்ம இருக்கிற பகுதிக்கு நேரடியாக கதிர்களை அனுப்புகிறார். அதுதான் 45 டிகிரின்னு ஆரம்பித்து 90 வரைக்கும் வருவார் கத்திரி வெயில் வரும்போது. இதன் அடிப்படையில் தான் இதெல்லாம் நடக்குது. அது அது அந்த சப்ஜெக்ட் அப்புறம் பார்ப்போம். அடிக்கடி இந்த நண்பர்கள், வழக்கறிஞர்கள் நண்பர்கள் எனக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த எம்ஏசிடிஓபியில் எப்படி கால்குலேஷன் போடுறது, சிவில் சூட்டில் வந்து நஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னா யாரோ இறந்துடுறாங்க, தனியார் வந்து அதில் பண்ண அவர்களுக்கு நஷ்டம் எப்படி போடுறது, அப்புறம் ஒர்க்ஸ்மேன் காம்பன்சேஷன், இது எல்லாமே கால்குலேஷன் பண்ணுறதுக்கு வந்து தனித்தனியாக அதுக்கான தலைப்புகள் இருக்குது. அந்த தலைப்புகளின் அடிப்படையில் தான் இதெல்லாம் போடணும்னு நிறைய வழக்குகளில் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பாருங்கள். ஒர்க்ஸ்மேன் காம்பன்சேஷன் ஆக்டில் ஷெடியூல் வேறு போட்டிருப்போம். இறந்து போனால் ஒரு நிலைமை, உறுப்புகள் வந்து நிலையற்றதாக partial disablement, permanent partial disablement, partial permanent டிசேபிள்மெண்ட்லாம் இருக்குது. இது அடிப்படையில் தான் pain and suffering, medical expenses, attendance, nurse, இப்படி நிறைய டாபிக் ப்ராக்டிக்கலாக போட்டு போட்டு வாங்கக்கூடியது. இதெல்லாம் நீங்கள் தான் கால்குலேஷன் பண்ணணும். அது நீங்கள் பண்ணுறீங்களா பண்ண மாட்டீங்களா, அது என்னால் வந்து உங்களுக்கு கைடு தான் பண்ண முடியும். இது கால்குலேஷன் பண்ணுற அளவுக்கு எனக்கு வந்து அந்த அளவுக்கு மைண்டு கிடையாது. நீங்கள் தான் கால்குலேட் பண்ணணும். டைப்புக்கு அதுக்கு மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் பண்ணணும். அது அந்த தொந்தரவு இனிமேல் கொடுக்க வேணாம். இந்த தீர்ப்பு இப்போ நான் உங்க கூட பகிர்ந்துக்க போகிற தீர்ப்பு அதை விட ஒரு படி முக்கியமான தீர்ப்பு. அது இந்த தீர்ப்பில் வந்து அந்த டாபிக்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன கேட்டிங்கன்னா, இது வந்து AIR 2025 Supreme Court 808, AIR 2025 Supreme Court 808. இது S Vishnu Ganga and others versus Oriental Insurance Company. அப்படி இந்த கேஸில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷ்ணு கங்கா அண்ட் அதர்ஸ்னால் நான்கு பெண்கள், இளம் பெண்கள், 24 வயசு, அப்புறம் வந்து 22 வயசு, 18 வயசு, அப்புறம் 18 வயசு, நாலு இளம் பெண்களுடைய அப்பா அம்மா டெம்போவில் ட்ராவல் பண்ணும்போது தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் பஸ் வந்து இடிச்சிடுது.
அதை வந்து இவங்க வந்து நஷ்ட ஈடு கேட்குறாங்க. எம்ஏசிடிஓபி போடுறாங்க ட்ரிபுனலில். ட்ரிபுனலில் வந்து இவங்க கிளைம் பண்ணது என்னன்றதை முதல்ல பார்த்துங்க. என்னென்ன கிளைம் பண்ணியிருக்காங்க, எந்தெந்த டாப்பிக்கில் கிளைம் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். ட்ரிபுனலில் 4 பெண்களும் கிளைம் பண்ணியிருக்காங்க. அப்பாவோட வயசு வந்து 57, அம்மாவோட வயசு 50. இந்த வயசை வச்சு தான் மல்டிப்ளேயர் வரும். அது வந்து ஃபாதருக்கு 9, ஃபாதருக்கு 8ன்னு 2 வகையான மல்டிப்ளேயர் போட்டிருக்காங்க. இது ட்ரிபுனலில். ஆனால் ஹைகோர்ட்டில் வந்து மதருக்கு 13%-உம் மதருக்கு 12% 2 கேட்டகரியாக அதை போட்டிருக்காங்க. அந்த மல்டிப்ளேயர் அது 2 கேட்டகரி மல்டிப்ளேயர் போல. இன்கம் ட்ரிபுனல் கணக்கு பிரகாரம் அப்பாவுக்கு 60 லட்சம் 60,000 மாதம், அம்மாவுக்கு வந்து 60,000 மாதம். இதில் ஹைகோர்ட் என்ன சொல்லுது, இல்லை இல்லை 30,000 தான் மாதம், அம்மாவுக்கு 12,500 தான் அப்படின்னு வேரியேட் பண்ணுது. ஃப்யூச்சர் ப்ராஸ்பெக்ட்ஸ் எதிர்காலத்தில் ஏற்படும் வருமானம். அப்பாவுக்கு 9,000, அம்மாவுக்கு 18,000ன்னு சொல்லி ட்ரிபுனல் சொல்லுது. ஹைகோர்ட் என்ன சொல்லுது, அம்மாவுக்கு 3,000, அப்பாவுக்கு 3,000, அம்மாவுக்கு 3,125 ரூபாவாம். அதுக்கப்புறம் லாஸ் ஆஃப் இன்கம், இதுதான் ரொம்ப முக்கியமானது. லாஸ் ஆஃப் இன்கம் வந்து அப்பாவுக்கு 55,089, 55,89,000, அம்மாவுக்கு வந்து 91,26,000. இந்த லாஸ் ஆஃப் இன்கம் வந்து ஹைகோர்ட் என்ன சொல்லுதுன்னா 24,33,600 ரூபாய் தான் அப்பாவுக்கும், அம்மாவுக்கு வந்து 16,87,680 தான் அப்படின்னு. அப்புறம் loss of love and affection, அதுக்கு 2 லட்சம், இதுக்கு 2 லட்சம், அம்மாவுக்கு 2 லட்சம், அப்பாவுக்கு 2 லட்சம். Conventional head and transportation cremation charges, அதுக்கு அப்பாவுக்கு 35,000, அம்மாவுக்கு 35,000 போட்டிருக்காங்க. ஆக அவார்டு வந்து ட்ரிபுனலில் அப்பா சார்பாக 58,24,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அம்மா சார்பாக 93,61,000 கொடுத்துருக்காங்க. ஆனால் உயர்நீதிமன்றம் அப்பாக்காக 26,68,600-ம் அம்மாக்காக 19,22,680-உம் கொடுத்துருக்காங்க. இது ஏன் இப்படி கொடுக்குறாங்கன்றது தான் இப்போ இஷ்யூ. ரேஷியோவும் அதுதான். என்ன சொல்கிறாரு, இந்த ட்ரிபுனலில் நல்ல உத்தரவு போட்டிருக்காங்க. ஹைகோர்ட்டில் இருக்கிற ஜட்ஜி நம்ம மதுரை ஹைகோர்ட் டிவிஷன் பெஞ்சு தான். இவங்க 2 பேருக்கும் ஒரு இறந்து போனவங்க 2 பேரும் ஸ்ரீ கங்கா மில்ஸ் என்ற மில்லு நடத்திட்டு இருக்காங்க. அந்த மில்லுல வந்து அவங்களுடைய அந்த இன்கம் டேக்ஸ் பில்லெல்லாம் 2008லேருந்து 2012 வரைக்கும் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதை வச்சுட்டு தான் இவர் என்ன சொல்கிறாருன்னா, சரி அவங்களுக்கு இவ்வளோ வருமானம் இருந்தது, அவங்க இறந்த உடனே இவங்க 4 பேரும் ஸ்டெப்பின் ஆயிடுறாங்க. அதாவது அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக கம்பெனி பங்குதாரர்கள் ஆகிட்டதுனால இந்த இவ்வளோ இன்கம் கால்குலேட் பண்ண முடியாது அப்படின்னு புத்திசாலித்தனமாக தீர்ப்பு எழுதியிருக்காங்க. அந்த புத்திசாலித்தனத்துக்கு மேலே வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இது நீங்கள் சொல்கிறது எப்படி ஏற்றுக்க முடியும்? அந்த பொண் குழந்தைங்களுக்கு 24 வயசு, 22 வயசு, 18 வயசு தான் ஆகுது. இதுங்க உள்ளே போய் பார்ட்னர் ஆன உடனே எப்படி சம்பாதிக்க முடியும்? எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், அனுபவம் வேணும், வயது வேணும், வயது முதிர்ச்சி வேணும். அதனால் இதெல்லாம் உயர்நீதிமன்றம் சொல்கிறது இந்த தீர்ப்பு வந்து மனசாட்சிக்கு விரோதமான தீர்ப்புன்னு சொல்லி அந்த தீர்ப்பை ரத்து பண்ணிவிட்டு ட்ரிபுனல் கொடுத்த அவார்டு தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு மொத்தம் அப்பா சார்பாக 58,24,000 அம்மா சார்பாக 93,61,000 கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட அருமையான தீர்ப்பு கொடுத்துருக்கிற அந்த நீதிபதிகளுக்கு தலை வணங்குறோம். அந்த நீதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சுதானுஷா தூலியா அண்டு அஸ்வினுதீன் அமனுல்லா. இது தீர்ப்பு இருந்து அசுதீன் அமனுல்லா தான். ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் நம்ம கஷ்டம். 1000 தான் இருந்தால் கூட இந்தியன் வரலாற்றுலேயே அப்போ வந்து இந்த போஸ்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்கு லீவே கிடையாது, சண்டே கூட லீவு கிடையாது. ஒரு முஸ்லீம் அவர் தான் அந்த தபால் தந்தி துறை அப்போது, இப்போ ரெண்டாக பிரிஞ்சிடுச்சு. அந்த துறையின் அமைச்சராக இருக்கும்போது அவர்களும் மனிதர்கள் தான், அவங்களுக்கு லீவு கொடுக்கணும்னு சொல்லி அவர் லீவு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பல ஆண்டுகளுக்கு பிரகாரம் தபால் துறை வந்து வணிகத்துறையாக மாறி இருக்குது. கொஞ்சம் வணிகத்துறை தான், பிறகு அப்புறம் தபால் துறை வணிகத்துறையாக மாறினதுனால போனஸ் கொடுக்க சொல்லி அவங்க கேட்கும்போது சௌத்ரி சரண் சிங் பிரதமராக இருக்கும்போது ஒரு முஸ்லீம் சகோதரர் தான் அமைச்சராக இருந்தார் இந்த துறைக்கு, இந்த தபால் தந்தி துறை. அவர் தான் முதல் முதல்ல 8.5% தபால் துறை அவர்களுக்கும் ஊழியர்களுக்கு போனஸ் கொடுத்தாங்க. இப்போ இந்த மாதிரி தீர்ப்பு படிக்கும்போது அவங்க மேலே ரொம்ப மதிப்பு வருது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தான் ஆழமான நுணுக்கமான சமூக பிரச்சனைகள் கவனத்துக்கு வருது. எப்படி கண்டுபிடிச்சாங்க பாரு, எப்படியா நீ குழந்தை அவர் வந்து மேனேஜர் என்னாங்கன்னா அள்ளி அள்ளி அப்படியே மிஷினாக பணம் கொட்டுது, அது மில்லை கம்பெனி தயாரிக்கணும், அதெல்லாம் பார்க்கணும் இல்லை, அதெல்லாம் எப்படி அவங்க வந்த உடனே பார்த்துட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிபுனல் கொடுத்த உத்தரவு தான் செல்லும்படி. இந்த அளவுக்கு நீங்கள் போன இதுலேருந்து நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஒருவேளை இப்போ அடிப்பட்டவருக்கு வந்து இறந்து போயிட்டாங்கன்னா இந்த கால்குலேஷன்லாம் வரும். அவங்க உயிரோடு இருந்து இழப்புகள் இருக்குது, நிரந்தர இழப்புகள், நிரந்தர உறுப்பு இழப்புகள், சில உறுப்புகள் தற்காலிகமான நிரந்தர உறுப்புகள், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுக்கெல்லாம் இந்த ஒருவேளை ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அந்த அட்டண்டன்ஸு, நர்ஸு, அவருக்கு வந்து அவர் கண்டிப்பாக ஒரு ஆள் உதவி இல்லாமல் அவருடைய இயற்கை கடன்களை செய்ய முடியாத அந்த சூழ்நிலையெல்லாம் அதையெல்லாம் கால்குலேட் பண்ணி கூட நீங்கள் மெடிசன் போடலாம். மெடிக்கல் பில்லு இதெல்லாம் வச்சு நீங்கள் போடலாம், போடணும். அப்படி தான் நீங்கள் அதை பண்ணணும். சும்மா வந்து கிருஷ்ணமூர்த்தி கிட்ட வந்து நீ போட்டுக்கிடு நீ போட்டுக்கிடுன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் போட்டு கொடுக்கணும். நான் வேணால் செகண்ட் செக் பண்ணுவேன் இந்த கால்குலேஷன். நான் இது வரைக்கும் எம்ஏசிடி ஓபியில் அதிகமாக நடத்துனதும் கிடையாது. யாருன்னா கூப்பிட்டு போய் நடத்தினா தான் உண்டு. 2-3 ஒர்க்ஸ்மேன் காம்பன்சேஷன் கேஸ் தான் நடத்தியிருக்கேன். ஆனால் அவங்க கூட கவரில் போட்டு 500 ரூபா கொடுப்பாங்க. ஒரு 25-30 வாட்டி அப்போ டிவிஎஸ் 50யில் போயிட்டு வந்திருப்பேன். அதெல்லாம் கவலைப்படலை. ஏதோ நம்ம வக்கீலாக பிறந்ததுக்கு ஒரு ஏழை பொண்ணுக்கு 2 விரல துண்டாயிடுச்சு, அவருக்கு பணம் வாங்கி கொடுத்தன்ற திருப்தியோடு போயிடுச்சு. அதனால் நான் மற்றவங்கெல்லாம் தப்பு நான் சொல்ல, உங்கள் திறமையால் தான் நீங்கள் அதெல்லாம் பண்ணி கொடுக்குறீங்கன்னு தெரியுது. காலை வணக்கம், இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள், நன்றி.